சர்வமும் சந்தோஷம் தாயே. உங்களை அன்புடன் வஸ்தக்கின் வரவே தாங்கிடும். இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் 17, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் 17 2025 ஒரு புதன்கிழமை, ஆவணி கிருஷ்ண பக்ஷம் கிசிப்பு ஏகாதசி திதி இன்று இரவு 11:39 வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கும். நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இன்று காலை 6:26 வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 6:32 வரை நீடிக்கும். யோகம் பரிக யோகம் இன்று இரவு 10:54 வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு 9:37 வரை நீடிக்கும். கரணம் பவகரணம் இன்று காலை 11:57 வரை நீடிக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இன்றிரவு 11:40 வரை இருக்கும். அதன் பிறகு கௌலவ கரணம் தொடங்கும். அசுப காலம் சாசா ராகு காலம் மதியம் 12:21 முதல் 1:52 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 7:48 முதல் 9:19 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 10:50 முதல் 12:21 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 11:57 முதல் மதியம் 12:45 வரை இருக்கும். வர்ஜ்யம் காலம் மதியம் மிசம்பரிஷம் யமஜியம் 2:28 முதல் 4:04 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:41 முதல் 5:29 வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு 12:06 முதல் 1:42 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இல்லை. ஆனந்தாதி யோகம் கத யோகம் இன்று காலை 6:26 வரை இருக்கும். அதன் பிறகு மாதங்க யோகம் பிரபாவியாக இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை 6:17 சூரியாஸ்தமனம் மாலை 6:24 நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு 1:47 சந்திராஸ்தமனம் மதியம் 3:46 நிகழும். சூரியன் இன்று முதல் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் கடக ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள்: விஸ்வகர்மா ஜெயந்தி, கன்னி சங்கராந்தி, இந்திரா ஏகாதசி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் 17 2025 புதன்கிழமை. உங்கள் வாழ்க்கை துணையுடன் மட்டும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வது போதாது. உடல் மற்றும் மனநல கவலைகளையும் திறந்த மனத்துடன் பகிர்ந்து கொள்வது முக்கியம். ஏனெனில் இதுவே இருவருக்கும் ஆழமான நம்பிக்கையை உருவாக்கும். சில நேரங்களில் எதிர்பாராத பயணங்கள், சட்ட சிக்கல்கள் அல்லது நிதி சார்ந்த சிரமங்கள் உங்கள் வாழ்க்கையை சவாலாக்கும். அந்த நேரங்களில் நோக்கமில்லாத பழக்கங்கள் மற்றும் வீணான செலவுகளை தவிர்த்து பணத்தை விவேகமாக முதலீடு செய்வதே சரியானது. முதலீடு செய்யும் முன் நல்ல ஆய்வு செய்யவும் நிபுணர்களின் ஆலோசனையை கேளுங்கள். விரும்பினால் ஆன்மீக வழிகாட்டியையும் பின்பற்றலாம். இது மன அமைதியோடு உங்களின் மன அழுத்தத்தையும் குறைக்கும். இன்று உங்கள் வாழ்க்கை புதிய பாதையை நோக்கி நகர்த்தப்படலாம். அங்கே நீங்கள் அன்பும் சோகம், வெறுப்பும் மகிழ்ச்சியும் ஆகிய உணர்வுகளை அனுபவிப்பீர்கள். ஆனால் அந்த இரு எதிர்மறை உணர்வுகளையும் சமநிலைப்படுத்தி கையாளும் திறனை கற்றுக்கொள்வதே உண்மையான முதிர்ச்சியை குறிக்கும். இன்று உங்கள் மனநிலை ஓய்வோ அல்லது அதிக சுறுசுறுப்போ கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மையான வலிமை என்பது உங்களை சுற்றியவர்களின் பார்வையை புரிந்து கொண்டு சூழ்நிலைகளை சமநிலையுடன் கையாளுவதில் உள்ளது. இதற்கிடையில் முக்கியமானது உங்கள் வேலைக்கு முழு கவனம் செலுத்துவது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை மற்றும் திறமை உண்டு. ஆனால் ஒருங்கிணைந்த முயற்சியே உண்மையான வெற்றியின் அடித்தளத்தை உருவாக்குகிறது. வணிக உலகில் இன்று எச்சரிக்கையுடன் நடப்பது அவசியம். வியாபார முன்னேற்றத்திற்கு வாய்ப்புகள் இருக்கினும் நிதி விவகாரங்களை புறக்கணிப்பது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக நீண்ட காலம் விற்பனைக்கு வராத தயாரிப்புகளில் ஒப்பந்தங்களில் சிறிய இழப்புகள் உண்டாகக்கூடும். அப்படியான சூழ்நிலையில் அவற்றை சிறப்பு சலுகைகள் அல்லது குறைந்த விலையில் விற்பனை செய்வது விவேகமான நடைமுறை. சிறிய நஷ்டம் ஏற்பட்டாலும் அதனை கட்டுப்படுத்தி நிலையான வியாபார முன்னேற்றத்தை உறுதி செய்ய முடியும். இன்றைய நாள் இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் மற்றும் எதிர்பாராத சந்தர்ப்பங்களை தரக்கூடும். பணியாளர்கள் வேலை வாய்ப்புகளை ஆராய்ந்து முன்னேறுவார்கள். மேலும் மதியத்திற்குள் பிள்ளைகளின் தொடர்பான சந்தோஷமான செய்தி மனத்தில் அமைதியை வழங்கும். சகோதரர்களுடன் முக்கியமான வேலைக்காக வெளியே செல்ல வாய்ப்பு இருக்கலாம். மாலையில் ஒரு மதஸ்தலத்திற்கு செல்வது எண்ணத்தில் இருந்தாலும் சில காரணங்களால் அது தள்ளப்படலாம். உங்கள் தாராளம் மற்றும் நட்பான குணம் சூழலை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். புதிய அனுபவங்கள் உங்களை உற்சாகப்படுத்தி நிதி நன்மைகளையும் கொண்டு வரும். நோய்வாய்ப்பட்ட உறவினரை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள். இது உறவுகளில் ஆழத்தையும் உறுதியையும் உருவாக்கும். மாலையில் காதல் மற்றும் சிறப்பான திட்டங்களை வகிப்பது நாளை மறக்க முடியாததாக மாற்றும். இன்று செய்யப்படும் முதலீடுகள் எதிர்காலத்தில் லாபகரமாகும். இருப்பினும் கூட்டாளிகளுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதை பொறுமையுடன் கையாள வேண்டும். அலுவலகத்தை முடித்தவுடன் வீட்டிற்கு திரும்பி குடும்பத்துடன் திரைப்படம் பார்ப்பது போன்ற எளிமையான நேரத்தை செலவிடுவதன் மூலம் நாள் சிறந்த முறையில் நிறைவடையும்.
இன்றைய நாள் குடும்பத்துடன் சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்க சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது. ஒரு பூங்காவிலே ஒன்றாக செல்லும் திட்டம் உறவுகளில் புதிய புத்துணர்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்படும் சிறிய வாக்குவாதங்களும் கேளிக்கைகளும் கவலையில்லாத இயல்பான இளமை நினைவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கும். இருப்பினும் காலத்தின் தேவை என்னவென்றால், தேவையற்ற வேலையில் ஈடுபடுவதற்கு பதிலாக உங்கள் தொழில் மற்றும் பணிப்பொருள் தொடர்பான பொறுப்புகளில் முழு கவனம் செலுத்துவது முக்கியம். ஏனெனில் இன்று எடுத்த முயற்சிகள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு புதிய வாயில்களை திறக்கும். சில முக்கிய காரியங்களுக்காக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இது உங்கள் அனுபவத்தையும் பார்வையையும் விரிவாக்கும். குடும்பத்தினரிடையே கண்ணியத்தை நிலைநிறுத்தி நேரத்தை பகிர்வது உறவுகளை ஆழமாக்கும். அதே சமயம் சமூக செயல்பாடுகளில் பங்கேற்பது புதிய அடையாளம் மற்றும் நேர்மறை சக்தியை கொண்டு வரும். இன்றைய நாள் காதல் வாழ்க்கைக்கு பல மறைந்த உண்மைகளை வெளிப்படுத்தும் நேரமாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது பார்ட்னர் இதுவரை உமது மனதில் அடக்கி வைத்திருந்த கடந்த அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். அது தனிப்பட்ட அனுபவமாக இருக்கலாம் அல்லது குடும்ப சூழ்நிலையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். ஆனால் பொறுமையுடன் கவனித்தால் உங்கள் உறவு மேலும் ஆழமானதும் நம்பகமானதும் ஆகும். நாளின் பெரும்பகுதி கூட்டங்கள் மற்றும் சட்ட ஆவணங்கள், ஒப்பந்தங்கள் போன்ற முக்கிய முடிவுகளுக்கு செல்கிறது. அதே சமயம் குடும்பத்தில் நீங்கள் மத்தியஸ்தராக இருந்து கருத்து வேறுபாடுகளை சமநிலையுடன் தீர்க்கும் பொறுப்பையும் ஏற்க வேண்டும். இடமாற்றம் அல்லது மாற்றங்கள் இப்போது முக்கியத்துவம் குறைவாக இருக்கலாம். ஆனால் உறவுகளை வலுப்படுத்த வீட்டிற்கு வெளியே நேரம் செலவிடுவது பயனுள்ளதாக இருக்கும். காதல் உறவுகளில் சில நேரங்களில் விவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் அந்த ஏற்ற தாழ்வுகளையே கடந்து உண்மையான காதல் மேலும் முதிர்ச்சி அடையும். சில நேரங்களில் உறவுகளில் வரும் விவாதங்கள் தூரத்தை உருவாக்குவதில்லை, மாறாக நெருக்கத்தை அதிகரித்து ஆழமான உறவுகளுக்கு வழிவகுக்கின்றன. ஆனால் அதற்காக உங்கள் அகந்தையை ஒதுக்கி மனம் கொண்டு உரையாட வேண்டும். ஒரே நேரத்திலே ஒன்றாக செலவழிக்கும் நேரம் எதிர்கால சூழ்நிலைகளை நேர்மறை சிந்தனையுடன் எதிர்கொள்ள உதவும். வெற்றி தனிமையில் கிடையாது. குழுப்பணி மற்றும் கூட்டாண்மையே அதை உறுதி செய்கிறது. இது உங்கள் உறவுகள் மற்றும் தொழிலிலும் சமமாக பொருந்தும். இன்று பெரிய ஷாப்பிங் செய்யும் வாய்ப்பு அல்லது முக்கிய வணிக ஒப்பந்தம் உருவாகலாம். அந்த சூழ்நிலையில் உங்கள் பார்ட்னர் அல்லது நெருங்கிய கூட்டாளியுடன் திறந்த மனதுடன் திட்டங்களை பகிர்வது பயனுள்ளதாக இருக்கும். உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல அல்லது தொடர்பை அதிகாரப்பூர்வமாக்க இதுவே சிறந்த நேரம். இடமாற்றம் அல்லது சூழலில் மாற்றங்கள் உங்களுக்கு புதிய பார்வையையும் அனுபவத்தையும் தரும். அதே சமயம் நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். அலுவலக அரசியல் மற்றும் பயனற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் உங்கள் மனதை சாந்தமாக வைத்திருப்பது சரியான நபர்கள் மற்றும் வாய்ப்புகளை நோக்கி உங்களை ஈர்க்கும்.